பத்திரிகையாளர்களுடைய நான் என்ன சொல்றேன், அவர் கண்ணிய குறைவா நடந்துகிட்டாரு, வேற ஏதாவது ஹார்ஸா பிஹேவ் பண்ணாரு, இல்ல தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி கேட்டார் அப்படின்னா கோவப்படுறதுல ஒரு லாஜிக் இருக்கு, கோவப்படலாம், தப்பு இல்ல. பத்திரிகையாளர்கள் என்பவர்களுக்கு தனிப்பட்ட எந்த சுதந்திரமும் இங்க கிடையாது. அரசியலமைப்பு சட்டம் அப்படி கொடுக்கல. எல்லா மனிதனுக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகள் தான் பத்திரிகையாளர்களுக்கும் இருக்கிறது. பத்திரிகையாளர்கள் என்னங்கிறதுனாலேயே எக்ஸ்ட்ராலாம் எந்த மைலேஜும் யாரும் தர வேண்டாம், இன்க்ளூடிங் மீ. யாருக்கும் இங்க அப்படிலாம் கிடையாது. எல்லாரும் பத்திரிகையாளர்கள் அவங்க வேலையை செய்யறாங்க. அவங்களுடைய வேலை தகவல்களை சேகரித்து செய்திகளை சேகரித்து சொல்வது. உங்களுக்கு அவர்கிட்ட என்ன இன்னைக்கு பிரச்சனைங்கிறத கரெக்டா அண்ணாமலை சொல்லணும். என்ன பண்ணிட்டாப்ல அவரு என்னன்னு சொல்லாம நான் வந்து அங்க போய் சொல்லுவேன், இங்க போய் சொல்லுவேன். நான் என்ன கேக்குறேன், அண்ணாமலையால ஒரு திமிரா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க முடியுது இல்ல? ஆனா நான் வந்து ஒரு நல்ல ஆட்சி இது பண்ணணுங்கிறதுக்காக தூய அரசியலுக்காக நான் வந்தேன், மோடி அமித்ஷாவை நம்பி வந்தேன், பிடிக்கலன்னா தூக்கி போயிட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சினிமா டயலாக் பேச முடியுதுல. அண்ணாமலையால பிடிக்கலன்னா தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன்னு சொல்றதுக்கு திராணியும் தெம்பு இருக்கும்போது இங்க இந்திரகுமாருக்கும் செந்தில்வேலுக்கும் சாதாரண பத்திரிகையாளர்களுக்கும் அது கிடையாதா? இருக்கா இல்லையா? எல்லாருக்கும் சுயமரியாதை இருக்கு. நீங்க என்ன மிரட்டி பாக்குறீங்க? இதே அண்ணாமலை பதவியேற்றவுடன் ஒண்ணு சொன்னாரு. என்ன சொன்னாரு? 6 மாசம் தான், அப்புறம் பாருங்க மீடியா எல்லாம் நம்ம கண்ட்ரோல்லேன்னு சொன்னார். தமிழ்நாடு எப்பொழுதுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல். 6 மாதம்னு சொன்ன நீ உன் கண்ட்ரோலுக்குள்ள இங்க இருக்கக்கூடிய செய்தியாளர்கள், இனமான சுயமரியாதை உணர்வுள்ள செய்தியாளர்கள் வரவில்லை. அவங்க பாஜகவின் தவறுகளையும் சேர்த்தே கேள்வி எழுப்பினார்கள். ஆட்சி கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவை நோக்கியும் அவர்கள் கேள்வி எழுப்பினார்கள். அஇஅதிமுக, திமுக, பாஜக என்று எல்லோரையும் நோக்கியும் அவர்கள் கேள்வி எழுப்பினார்கள். அப்போ உனக்கு உதைக்குது, பயம் வருது. என்னடா இது, மத்த ஸ்டேட்ல எல்லாம் நமக்கு வந்து அடங்கி போயிட்டான், நீ இவன் மட்டும் தமிழ்நாட்டை மட்டும் நம்மளால ஒண்ணும் பண்ண முடியல. தமிழ்நாடு கேரளாவும் கர்நாடகால கொஞ்சம் சவுத் இந்தியா செய்தியாளர்களை இவங்களால மிரட்ட முடியல. அப்ப அந்த கோபம், அந்த ஆற்றாமை, இந்த இயலாமை. இன்னைக்கு அந்த மீட்டிங்ல போயிருப்பாரு, எவனா கட்சிக்காரன் சண்டை போட்டிருப்பான் உள்ள, அந்த கோபத்தை கொண்டு வந்து என்ன செய்யணும், இந்த செய்தியாளரிடம் காட்ட வேண்டியது. இதெல்லாம் ரொம்ப தப்பு, வன்மையாக கண்டிக்கத்தக்க போக்கு. செய்தியாளர்களை மிரட்டுவதுங்கிறது பாஜகவிற்கு இன்று நேற்றல்ல, அது தொடர் ஒரு ஒரு அவங்களுடைய தொடர் இதுதான். அது செய்தியாளர்களை மிரட்டுறது அப்படிங்கிறது அது எக்ஸ்ட்ரீம் லெவலுக்குலாம் போயிருக்குன்னு வைங்களேன், எக்ஸ்ட்ரீம் லெவலுக்குலாம் போயிருக்குது. இப்ப அவர் அந்த வேலையை செய்கிறார். அது வன்மையாக கண்டிக்கத்தக்க போக்கு.
இது எதனால பத்திரிகையாளர்கள் தரப்பை பார்க்கும்போது மட்டும் இவ்வளவு பாய்ச்சல்? ஒரு பக்கம் அது வந்து தன்னுடைய பப்ளிசிட்டிக்காகவா, அல்லது உண்மையிலேயே அந்த விவகாரத்துல கருத்து இல்லை அப்படின்ற காரணத்தினாலயா, என்ன அடிப்படையில இதை புரிஞ்சுக்கிறது?
இல்ல, எனக்கு ஒரு மல்டிபிள் டிசார்டர் மாதிரி ஒரு அம்பி அந்நியன் மாறி மாறி அவருக்கு வெளியே வர்றாங்க. அண்ணாமலை உள்ளபடியே நல்ல மருத்துவரை பார்க்கணும். அந்த படத்துல அந்நியன் படத்துல வந்து ஒரு மருத்துவர்கிட்ட கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க அந்த அம்பி கேரக்டருக்கு. அந்த மாதிரி நீங்க சில சமயம் பாத்தீங்கன்னா அண்ணா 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 வந்தீங்கன்னா அண்ணா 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 ப்ளீஸ்னா அண்ணா நான் இன்னொன்னு அண்ணா டீ சாப்பிட்டு போனா அண்ணா காபி சாப்பிட்டு போனாங்கிறாரு செய்தியாளர்கிட்ட.
ஒரு சமயம் அவன் எதுவுமே கேட்க மாட்டேங்கான், பக்கத்துல போய் நின்னானே விருந்து பரண்டிடுறாரு குரங்கு மாதிரி. இப்ப நான் குரங்கு மாதிரின்னு சொன்னதுக்கு நீங்க வந்து கோவப்படக்கூடாது. ஏன்னா நான் குரங்குன்னு சொல்லல, குரங்கு மாதிரின்னு தான் சொன்னேன். இப்படிலாம் அவர் தான் சொல்லியிருக்காரு. செய்தியாளர் பார்த்து குரங்கு மாதிரி ஏன் சுத்தி சுத்தி வரீங்க அப்படின்னதுக்கு, ஏன்பா இப்படிலாம் பேசுறேன்னு கேட்டா, நான் குரங்கு என்றால் சொன்னேன், குரங்கு மாதிரி என்றுதான் சொன்னேன். இப்ப அதே இடத்துல குரங்குக்கு பதில் நாயி, நரி, பூனை, கழுதைன்னு போட்டுக்கிட்டு கழுதை மாதிரி, பூனை மாதிரி, நாய் மாதிரி, நரி மாதிரின்னு போட்டு அண்ணாமலையவோ வேற யாரையோ சொன்னா விட்டுருவாரா அண்ணாமலை? நான் அப்படி சொல்லல, மாதிரின்னு தான் சொன்னோம், விட்டுருவீங்களா நீங்க? கண்ணியமா பேசணும்ல இந்திரகுமார். என்ன சொல்றேன், யாரா இருக்கட்டும் கண்ணியமா பேசுங்க, கண்ணியமா உரையாடுங்க. உங்கள் மிரட்டல் உருட்டல் போக்கெல்லாம் வேற எங்கேயா கொண்டு போய் வைங்க. ஆக்கப்பூர்வமான அரசியலை பண்ணுங்க இல்லையா? தமிழ்நாடு வந்து நீங்க வந்து மாபெரும் தலைவர்களை பார்த்த மண். அவர்கள் எல்லாமே இப்படிலாம் நடந்துகிட்டது இல்லை, அவங்க எல்லாமே இப்படி நடந்துகிட்டது இல்லை, அவங்க எல்லாமே கண்ணியத்தோடு நடப்பது உண்டு. உங்களுக்கு என்ன கேடு வந்துச்சு? ஒழுங்கா பேசுங்க, ஒழுங்கா நடந்து கொள்ளுங்க.
ஓகே, நீங்க நீண்ட காலமாக பத்திரிகை துறையில ஒரு மாவட்டத்துல கடைநிலை செய்தியாளர் நிலையிலிருந்து தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆசிரியர் பணியிடம் வரைக்கும் நீங்க உயர்ந்திருக்கிறீங்க. இந்த மீடியாவில் இருக்கக்கூடிய எல்லா ரோல்லையுமே நீங்க ஒர்க் பண்ணிருக்கீங்க. ஒரு நீண்ட அனுபவம் உங்களுக்கு இருக்கு. இதுக்கு முன்னாடி 2014க்கு முன்பான பாஜகவுக்கு 2014க்கு பின்புக்கும் ஏதாவது மாறுதல் இருக்கிறதா? அதுல அண்ணாமலை என்ன? இடையில நீங்க இதனுடைய எக்ஸ்ட்ரீமிட்டி அப்படின்னு ஒண்ண குறிப்பிட்டீங்க, இது எக்ஸ்ட்ரீம் நிலையை கூட அடைந்திருக்கிறது, அது என்ன?
ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி இந்திரகுமார், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியை நான் பார்க்கிறேன். இதை நான் வந்து ரிப்போர்ட்டரா இருந்திருக்கிறேன், சீனியர் ரிப்போர்ட்டரா இருந்திருக்கிறேன், சப் எடிட்டரா இருந்திருக்கிறேன், ஸ்பெஷல் கரஸ்பாண்டா இருந்திருக்கிறேன், பொலிட்டிக்கல் எடிட்டர், சீனியர் எடிட்டர், எல்லா இடங்களிலும் நான் வந்து பணியாற்றிருக்கிறேன். கீழே இருந்து எல்லா துறைகளிலும் பணியாற்றி வந்தவன் தான். பிரிண்ட் மீடியாலையும் வேலை பார்த்திருக்கிறேன். ஒரு பிரிண்ட் மீடியாவினுடைய எடிட்டராகவும் நான் இருந்திருக்கிறேன். எனக்கு பிரிண்ட், விஷுவல், டிஜிட்டல் மூன்று அனுபவங்களுமே உண்டு. ஆனால் நான் வந்து 2011 காலகட்டத்தில், 2010 பிற்பகுதி, 2011 காலகட்டத்துல சத்தியம் தொலைக்காட்சியில நான் வந்து நெறியாளராக இருந்த காலகட்டம். அப்ப இங்க வந்து காங்கிரஸ் ஆட்சி, ஒன்றியத்துல காங்கிரஸ் ஆட்சி, இங்க வந்து மாநிலத்துல வந்து திமுக ஆட்சி. 2011 அப்பதான் தேர்தலில் 2011 ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறது. அப்ப நாங்க வந்து இதே மாதிரி கடும் விவாதங்கள் நடக்கும். அந்த விவாதங்கள்ல காங்கிரஸையும் திமுகவை நோக்கி கடுமையான கேள்விகளை, கடுமையான விமர்சனங்களை பாரதிய ஜனதா கட்சியினர் முன்வைப்பார்கள். நெறியாளர்களும் முன்வைத்து கேள்வி கேட்டிருக்கிறார்கள். நான் உட்பட கேள்வி எழுப்பி இருக்கிறோம். இன்னும் நான் சொல்லணும்னா, இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய சகோதரி விஜயதாரணி அவர்கள் அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியில இருந்தாங்க. இன்றைக்கு டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா அப்ப வந்து தினசரி விவாதங்களில் கலந்து கொள்ளக்கூடிய அக்கா அவங்க வருவாங்க. நீங்க விஜயதரணி அவர்களுக்கும் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கும் காரசாரமான விவாதங்கள் நடக்கும். எதுல? அரங்குல.
ஆனால் முடித்து போகின்ற பொழுது இருவரும் நண்பர்களாக, சகோதரிகளாக, அக்கா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களாக்கா கேட்டு போயிடுவாங்க. அதன் பிறகு அதை எந்த இடத்துலையும் யாரும் பெருசுபடுத்தியதே இல்லை. இதே மாதிரிதான் பிரச்சனை இல்லை. காங்கிரஸ் எங்களை வந்து என்ன செய்யறது, அன்னைக்கு ஊடகவியலாளர்களை நீ என்ன பண்ற, இந்த பிரச்சனை எல்லாம் பண்ணதில்லை. இன்னும் ஒருபடி நான் மேல போய் சொல்றேன், அஇஅதிமுகவுல ஜெயலலிதாவின் மீது பல்வேறு விமர்சனங்கள் எனக்கு உண்டு. ஆனால் தனிப்பட்ட முறையில நான் சொல்றேன், அஇஅதிமுகவை நோக்கி பல கேள்விகள் கேட்கப்பட்ட போது கூட அதிமுக செய்தியாளர்களை கூப்பிட்டு எல்லாம் என்ன செஞ்சதில்லை, இப்படி மிரட்டுற போக்கெல்லாம் கையாண்டதில்லை. அது திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், கம்யூனிஸ்டா இருக்கட்டும், அது இந்த வேலையே பண்ணதில்லை. இந்த செய்தியாளர்களுக்கு தனிப்பட்ட முறையில அலைபேசியில் அழைத்து மிரட்டுவது அல்லது நிறுவனங்களின் மூலமாக அவர்களுக்கு அழுத்தம் கொடுப்பதுங்கிறத வேலையை முதல்ல இங்க இங்க மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி செஞ்சது.
ம்.
அந்த கட்சி பேரை இப்ப நான் சொல்ல விரும்புறேன். ஒரு குறிப்பிட்ட சமூகம் சார்ந்து இயங்கக்கூடிய கட்சியில ஒரு கட்சி அது. அவங்க வந்து சில சமயங்கள்ல தொலைபேசியில கூப்பிட்டு இந்த மாதிரி பண்ணுவாங்க.
ஓ!
அது இல்லாம இந்த வேலையை ஆல்வேஸ் செய்யக்கூடியது ஒரே ஒரு கட்சி எதுன்னு கேட்டீங்கன்னா பெரும்பாலும் அது பாஜக தான்.
ஓகே. ம்.
என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, நிறுவனங்களுக்கு மெயில் மேல மெயில் போடுறது, மின்னஞ்சல் போடுறது, நிறுவன உரிமையாளர்களுக்கு அழுத்தம் கொடுப்பது, நிறுவனங்கள் இருக்கக்கூடிய எடிட்டர்ஸ்க்கு அழுத்தம் கொடுப்பது, இது எல்லாமே எப்ப தொடங்குச்சுன்னு கேட்டீங்கன்னா எக்ஸாக்டா 2014 பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இது ஆரம்பித்தது.
ம். ம். ம்.
நான் நெறியாளராக இருக்கின்ற காலகட்டத்திலேயே பல தொலைக்காட்சிகளை சொல்றேன், ஒன்னு ரெண்டு இல்லை, எல்லா தொலைக்காட்சிகளையும் சேர்த்து சொல்றேன். நெறியாளராக இருந்த தொலைக்காட்சிகளை இவங்க வந்து நாங்க விவாதங்களுக்கே வரமாட்டோம்னு புறக்கணிப்பாங்க.
ம்.
அல்லது இந்த நெறியாளர் இருந்தா வரமாட்டேன், அந்த நெறியாளர் இருந்தா வரமாட்டேன்.
ம்.
இன்னும் ஒருபடி மேல போய் காங்கிரஸ்ல இருந்து இந்த கெஸ்டை தான் நீங்க கூப்பிடுங்கிற அளவுக்கு எல்லாம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, கடும் அழுத்தங்களை கொடுத்திருக்கிறாங்க.
ம். ம்.
எதிர்கட்சியில இருந்து யார் வரணுங்கிற அளவுக்குலாம் இவங்க சொல்லுவாங்க.
ம்.
எக்ஸ்ட்ரீமா வந்து நாங்க வந்து அதை வந்து ஃபேஸ் பண்ணிருக்கிறோம்னு வைங்களேன். அதை வந்து எந்த மாநில கட்சியும் செஞ்சதில்லை. காங்கிரசும் எங்களுக்கு வந்து அந்த அளவுக்குலாம் வந்து ஏதாவது சின்ன சின்ன வருத்தங்கள், கோபங்கள் எல்லா பத்திரிகையாளர்களுக்கும் எல்லா ஆட்சி காலத்திலும் நடந்திருக்கும். நான் அப்படி பேசல. ஆனா ஒரு ஆர்கனைஸ்டா தெளிவா திட்டமிட்டு எல்லா ஊடகங்களும் இப்படித்தான் இருக்கணுங்கிற அளவுக்கு ஊடகங்களுக்கு அழுத்தம் கொடுத்து அதை பண்ணது வந்து பாஜக மட்டும்தான்.
ம். ம்.
அதுவும் 2014க்கு பிறகு அது வந்து உச்சத்தை தொட்டது. சரியா? அது இன்னும் சொல்ல போனா 2014 முதல் 2019 வரையிலான முதல் 5 ஆண்டு காலகட்டத்திலாம் அது வந்து கடும் அழுத்தங்கள். அப்புறம் ரெண்டாவது காலத்திலையும் கடும் அழுத்தங்கள் தான்.
ம்.
சரியா? இப்ப இந்த முறை தனித்த பெரும்பான்மை இல்ல, வேற சில இதுங்கிறதுனால அதுல கொஞ்சம் வித்தியாசம் தெரியுதே தவிர, ஆனால் இன்னமும் அவருடைய அராஜகமும் அட்டுழியமும் என்னதான் செய்கிறது, தொடரத்தான் செய்கிறது. சோ அது வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி. 2014க்கு அப்புறம் இது இங்க மட்டும் இல்ல, இந்தியா முழுவதுமே இந்த நிலையை நீங்க பார்க்கலாம்.
ம்.
இந்தியா முழுவதுமே செய்தியாளர்களை நீங்க இப்படி யோசிச்சு பாருங்களேன், 2G ஊழல் பற்றி எவ்வளவு தூரம் வந்து அந்த காலத்துல பேசப்பட்டுச்சு.
ம்.
ஆனா இன்னைக்கு சிஏஜி யாருமே கிடையாது.
எதிரா பேசாத யாருமே கிடையாது அந்த காலத்துல.
ஆனால் இன்றைக்கு சிஏஜியினுடைய 7.5 லட்சம் கோடி ஊழல் என்னாச்சு?
இல்லையா? நீங்க சித்திகாப்பன் செய்தி சேகரிக்க சென்றுகின்ற ஒரே காரணத்தினால சித்திகாப்பன் நினைச்சாங்க. நீங்க வந்து UAPA சட்டத்துல அரெஸ்ட் பண்ணி உறுத்திக்கு உள்ள வச்சாங்க பாஜக. கௌரி லங்கேஷ்ல தொடங்கி கல்புர்கில இருந்து தொடங்கி பல படுகொலைகளை நடத்தி இருக்கிறது இந்த மதவாத கூட்டம், சங்க பரிவார கூட்டங்கள் என்று சொல்லக்கூடிய கூட்டத்தினுடைய ஆட்டத்தால் உயிரிழந்தவர்களும் இங்கே இருக்கிறார்கள் இல்லையா? அப்ப இது வந்து 2014க்கு அப்புறம் ரொம்ப எக்ஸ்ட்ரீமா தான் போயிருக்குது. அதை நம்ம இப்ப பார்த்தோம். இதுல சித்தார்த்த வரதராஜன் உள்ளிட்ட மற்ற தோழர்களுக்கு என்ன சிக்கல், என்ன நெருக்கடி ஏற்படுத்தாங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். ஸோ நீங்க இன்னொன்னு சொல்லட்டுமா, பிரஸ் இண்டெக்ஸ் ஃப்ரீடம்னு சொல்றோம் இல்லையா, பத்திரிகை சுதந்திரத்திற்கான குறியீடு. அதுல பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு, மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு இந்தியா பல அடிப்படைவாத நாடுகளை விட பின்தங்கி போயிருக்கு. அது இன்னும் பின்னாடி போயிருக்கு. பட்டியல்ல நாம வந்து நாளுக்கு நாள் பின்னாடி தான் போறோம். பத்திரிகை சுதந்திரத்துல நாம நாளுக்கு நாள் பின்னாடி தான் சென்று கொண்டிருக்கிறோம் என்ற அளவிற்கு அது என்ன நடந்திருக்கு வந்து. நீங்க அண்ணாமலையுடைய ஒரு சிக்கல் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் வாய்க்கு வந்ததெல்லாம் உளருவார், வாந்தி எடுப்பாரு. நீங்க அதை அப்படியே ஒளிபரப்புன்னு நினைப்பாரு. அதுக்கப்புறம் அதுக்கு ஆதாரத்தையும் தரமாட்டாரு, ஆதாரத்தை அவரும் சொல்ல மாட்டாரு, நம்மளும் கேட்கக்கூடாது, அப்படியே போயிடணும்னு நினைப்பாரு. நம்ம யாராவது ஆதாரம் கேட்டா டென்ஷன் ஆவார். நீ உங்களுக்கு நல்லா நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன் இந்திரா. அண்ணாமலை வந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல அன்னைக்கு வந்து அந்த தீர்ப்பு வருது கோர்ட்ல. அப்ப நீங்க வந்து அவர் ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாரு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து இந்த என்கிட்ட வந்து அவங்களுடைய தொலைபேசி உரையாடல் எத்தனை மணிக்கு அதுல வந்து எனக்கு பல ஆதாரங்கள் இருக்கின்றன. நான் அந்த ஆதாரங்களை எல்லாம் நான் வந்து இன்னும் இத்தனை மணி நேரத்துல வெளியிடுவேன். அதாவது மாசு அவர்களின் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால், திமுக வந்து சில நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்றால் நான் அந்த ஆதாரத்தை வெளியிடுவேன், அங்க கொடுப்பேன், இங்க கொடுப்பேன், இங்க இன்ன வரைக்கும் ஏதாவது வெளியிட்டு இருக்காரா? அந்த நேரத்து பரபரப்புக்கு எல்லாத்தையும் பேசுறது. எனக்கு மீடியா மீதும் ஒரு வருத்தம் இருக்கிறது. அது அவங்க சொல்லி வருத்தம் இல்லை, அவங்களுடைய சூழல் அப்படிங்கிறத நான் புரிந்து கொள்கிறேன். அண்ணாமலை போன்றவர்களுக்கெல்லாம் அதீத முக்கியத்துவம். அதாவது அது நீங்க ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் என்பதால் அது கொடுக்க வேண்டிய கட்டாயம் நெருக்கடி இருக்கிறது என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் ஒரு சில ஊடகங்கள், நான் எல்லாத்தையும் சொல்லல, ஒரு சில ஊடகங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாவே அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அவர் இம்முனா தும்முனா, அவர் மூச்சு விட்டா, அதெல்லாம் நேரலையில் எடுக்கப்பட்டுச்சு. ஒரு சில ஊடகங்கள் அதெல்லாம் தவிர்க்கணும். இன்னைக்கு அவர் ஊடகங்களுக்கு எதிராக நினைக்கிறார், ஊடகவியலாளர்களுக்கு எதிராகவும் ஊடகங்களுக்கு எதிராகவும் அவர் வந்து கொந்தளிக்கக்கூடிய ஒரு சூழலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. சோ ஊடகவியலாளர்கள், ஊடகங்கள், ஊடக நிறுவனங்களா இருக்கட்டும், ஊடகவியலாளர்களாக இருக்கட்டும், இதன் மீது அண்ணாமலை அல்ல, யார் கண்ணியக்குறைவான தாக்குதல்களை நடத்தினாலும் செந்தில்வேலின் குரல் எப்பொழுதும் அதற்கு எதிராக ஒலித்துக் கொண்டிருக்கும்.